நீங்கள் நல்லா சூப்பராக மெத்து மெத்துன்னு அப்படியே பன் தோசை சாப்பிட்டா எப்படி சூப்பராக இருக்கும். அதுவும் ராகியில் அது சாப்பிட்டா சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இது செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நானுமே ஸ்டார்டிங்லலாம் என்ன பண்ணுவேன்னா, இன்ஸ்டன்ட் மாவு வாங்கிட்டு அதை தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி அப்படி தான் சாப்பிடுவோம். பட் இது வேறு லெவல். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்த்துட்டு வந்துடும். அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு ராகி. அந்த கப் அப்படின்றத நான் வந்து ஒரு சின்ன கப்பில் வந்து எடுத்து போட்டிருக்கேன். ஒரு கப் ராகி எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமா அரை கப் அளவுக்கு பச்சரிசி. ஸோ இவ்வளோ தான். இது மூணையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. ஏன்னா ராகி வந்து ஊறுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் முதல் நாள் நைட்டு நீங்கள் வந்து ஊற்றிட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் ஆட்டிட்டு நைட் தோசை ஊற்றுறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இது ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக ஊறி இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு 4 to 5 times நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஸோ மறுபடியும் ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் நிறைய குவான்டிட்டி எடுக்கிறீங்க அப்படின்னா கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் மிக்சர் ஜார்லேயே அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ இதை அப்படியே ஒரு மிக்சர் ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஃபுல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா கொஞ்சம் கேப் விட்டு அரைங்க, மிக்சர் ஜார் வந்து சூடாயிரும். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட வந்து உப்பு சேர்த்து கலக்கி வச்சுக்கோங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கையாலே கலந்து வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா புளிச்சு வரும். ஸோ இதை அப்படியே நல்லா கலந்து வச்சுட்டு மூடி வச்சுருங்க. இது புளிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக 8 ஹவர்ஸ் ஆகணும். அப்போ தான் அந்த ஃப்ளஃபினஸ் வரும். ஸோ மூடி வச்சுருங்க. ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே பொங்கியிருக்கு. உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நம்ம உப்பு போட்டு வச்சனால தான், உப்பு வந்து போடாமல் வைக்கிறோம் அப்படின்னா ராகி வந்து புளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ ராகியோட ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் லேட்டாக தான் இருக்கும். நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா பொங்கி வரும். அதுக்காக தான். இப்போ தோசை மாவு பதத்துக்கு தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது இட்லியாக கூட செய்யலாம். பட் தோசை எல்லாருக்குமே பிடிக்கிற ஒன்று, அதை ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து தோசை ஊற்றுறேன். நீங்கள் வேணும்னா இட்லி கூட ஊற்றிக்கோங்க. இப்போ கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ அப்படியே தோசை ஊற்றிக்க வேண்டியதான். இதில் இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது சாப்பிட்டா ஏதாவது ஆகிடுமா, இல்லை ஒரு மாதிரி அரிக்குமா, அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. அது எல்லாமே ரொம்பவே ஹெல்த்தி, ஒன்றுமே செய்யாது. ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம். சாப்பிட்ற குழந்தைங்களாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக சுட்டு கொடுக்கலாம். அதுவும் கீ போட்டு சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கீ இல்லாட்டி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னும் சூப்பராக இருக்குது தோசைக்கு. ஸோ ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம நார்மலாக தோசை வந்து ரொம்ப மெலிசாகவும் ஊற்றலாம். சில பேர் வந்து நல்லா பன் மாதிரி ஊற்றுவாங்க. ஸோ பன் தோசை சுட்டு பாருங்கள், இதில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இது நல்லா புளிச்சிருந்தது அப்படின்னா நல்லா பொங்கி வரும். ஸோ இப்போ எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு தோசையுமே போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். டெய்லி ஒரே மாதிரி தோசை, ஒரே மாதிரி இட்லி அப்படின்னு போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுவும் நீங்கள் ராகி அப்படியே ஊற வச்சு அரைச்சி அதுக்கப்புறமா தோசை ஊற்றி பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேங்க, அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீடியோக்காக சொல்கிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் ட்ரை. அவ்வளோதான். இதுக்கு சட்னி வந்து நீங்கள் என்ன சட்னி வேணாலும் எடுத்துக்கோங்க. தேங்காய் சட்னி, கார சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி. ஸோ நான் வந்து இன்றைக்கி என்னென்னா சின்ன வெங்காய சட்னி எடுத்திருக்கேன். இது பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. அவ்வளோதான், தோசை போட்டாச்சு. இப்போ போய் சாப்பிட போயிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்து சட்னி ஊற்றிக்கலாம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது கேழ்வரகுல மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, உங்ககிட்ட என்ன மில்லட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.